Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோம்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம Salem Ayyothiyapattanam Ramar Kovil உக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக ரெண்டாயிரத்தி நூறு சதுரடி இடத்துல ரெண்டாயிரத்தி நூறு சதுரில் வீடுங்க. ரெண்டாயிரத்தி நூறு சதுரடி இடத்துல ரெண்டாயிரத்தி நூறு சதுரில் வீடுங்க. கிழக்கு தெற்கு திசைங்க, கார்னர் ஃப்ளாட்டுங்க. கீழேயும் வீடு மேலேயும் வீடுங்க. டூ பிஹெச்சுங்க. வீட்டுக்கு இருபது அடி ரோடு வசதி இருக்குங்க. ரெண்டு பக்கமும் உங்களுக்கு இருபது அடி ரோடு வசதி இருக்குங்க. வீட்டோட விலை தொண்ணூத்தஞ்சு லட்ச ரூபா சொல்றாங்க. வீட்டோட விலை தொண்ணூத்தஞ்சு லட்ச ரூபா சொல்ற சொல்றாங்க. நல்ல தண்ணி வசதி இருக்குங்க, போர் வசதி இருக்குங்க. வீட்டை நீங்க பார்க்கணுன்னா டிஸ்பிளே நம்பர் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்க, அவங்க வீட்டை கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. Salem Ayyothiyapattanam Ramar Kovil உக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டா இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரெண்டாயிரத்தி நூறு சதுரடி இடத்துல ரெண்டாயிரத்தி நூறு சதுரடியில் வீடுங்க. கிழக்கு தெற்கு திசைங்க, கார்னர் பிளாட்டு, கீழே வீடு மேலே வீடுங்க. வீட்டோட விலை தொண்ணூத்தஞ்சு லட்ச ரூபா. வீட்டை பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.